சின்முகி மேடம் அல்ல பாடியிருக்காங்கள பாட்டு ஆமாம் என்ன வரி என்ன இந்த கோயம்புத்தூர் பூங்கா இல்லை இந்த கோயம்புத்தூர் குசுமக்கு இதுதான் நல்லா பாடியிருந்தாங்க இந்த படத்து டைரக்டர் யாருன்னு தெரிஞ்சுதான் பாடினாங்களா ஜானகி மேடம் சுசிலா மேடம் இங்கே யாரும் ஒரு பிரியின் பாடகளை உருவாக்க முடியாதுங்க தமிழ் ஜானகோட எவ்வளோ எவ்வளோ பெரிய பாடகங்க நேத்து ராத்திரி அம்மா பண்ணாங்க அது எத்தனை நாள் அற்புதமா படம்லாம் பாடிருக்காங்க அந்த படம் பாடல் சீப் சீப்பாகி விட்டால் நான் ஊர்களின் பெயர்களை கொண்டு படம் எடுத்து என்று எல்லா ஊர்களிலும் அவர் படம் தெரியும் அளவுக்கு சினிமா அரசியல் சமூகமென எத்துறையிலும் ஒரு புரட்சி பேச்சாளராக வளம் வந்து கொண்டிருக்கிற எங்கள் பேரன்புக்குரிய இயக்குனர் பேரரசு அவர்களை வாழ்த்துறை வழங்க அன்போடு அழைக்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் முத்துக்குமரன் சார் வந்து முத்துரஞ்சவர் அவர் இருக்கும்போது கத்தியின்றி ரத்தமின்றி நடவடிக்கை எடுத்து போது எனக்கு உருத்த ஆரம்பிச்சு நம்ம எடுத்த உடம்புலாம் சரியில்லாத உடம்போ அவர் எடுத்து நல்ல உடம்போ அம்ட்டு நானும் ட்ரை பண்ணுறேன் சார் கத்தி இல்லாமல் இல்லாமல் ஒரு படம் எடுப்போம் நெல்லி சார் ட்ரை பண்ணுவாங்க ரெட் லேபிள் தயாரிப்பாளர் லெனின் இப்போ லெனின் ரெட்டு ஓகே லெனினுக்கும் ரெட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது லெனினுக்கும் ரெட் லேபருக்கும் சம்மந்தம் இருக்குது ஆ நான் யோ என்னடா நடந்துச்சு ஓகே சோப்புக்கு ஓகே லெனின் ஓகே அப்புறம் அவங்களே சொல் ஒரு முத்திரை குத்திட்டாங்க எனக்கும் ரெட் லேபர் சம்மந்தம் இல்லை ரெட் லேப்புக்கும் எலெக்ஷன் சம்மந்தம் இருக்குது அந்த எலெக்ஷன் முத்திரையை குத்திட்டார் அதுவும் ஒத்துக்க வேண்டியது எப்படி லெனினுக்கும் ரெட்டுக்கும் எவ்வளோ சம்மந்தம் இருக்கோ அந்த மாதிரி ரெட் லேபிளுக்கும் எலெக்ஷனுக்கும் ஃபுல்லாக சம்மந்தம் வாய்ப்போச்சு அது இல்லாமல் எலெக்ஷன் நடக்காது இப்போது ஆனால் ரொம்ப யோசிச்சு தான் டைட்லாம் வச்சுருக்காங்க இயக்குனர் வினோத் சார் வாழ்த்துக்கள் சார் ஆமாம் டெய்லர் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஹீரோ புதுசு மாதிரியே இது ஒரு ஃப்ரெம் தெரில ஆமாம் கேஷுவலாக டிஸ்ட்ரிபியூட்ருக்காரு ஒரு அழகான கதாநாயகி அஸ்வின் நல்லா பண்ணியிருக்கீங்க ஜோடி பொறுத்த நல்லா இருக்கு அதுவும் முக்கியம்ல ஆமாம் ஏ அவங்க ஹீரோக்குங்க நீங்கள் என்ன நம்மளும் ஒம்பில் வாட்டி இருக்குன்னே ஆள் வருவாங்க அப்படி லெனினுக்கும் அஸ்வினுக்கும் ஜோடி பொறுத்த படத்தில் இருக்குது ஆமாம் எப்படி கமல் ஸ்ரீதேவி ரஜினி ஸ்ரீபிரியா மாதிரி அஸ் லெனின் அஸ்வின் ஜோடி பொறுத்த இருக்குது தொடரட்டும் ஜோடி ரட்டும் படங்களும் தொடர்ந்து எடுங்க ரெட் லேபிள் ஆ தயாரப்பட்ட கேட்டேன் என்ன என்ன தான் படம்ட்டு கதையை சொல்லவே மாட்டேங்கிறார் மழுப்புகிறார் அப்படியே ஆமாம் இல்லை சார் ஒரு காலையில் கல்லூரி ஸ்டோரி அப்படின்னாரு காதல் கதையா அப்படின்னா இல்லை சார் அதில் எலெக்ஷன் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு அரசியல் கதையா அதுவும் இல்லை சார் அது ஒரு திருலர் என்னதான் கதை கல் எலெக்ஷன் கதையும் இல்லை கல்லூரி கதையும் இல்லை காதல் கதையும் இல்லை அப்படியே ஓட்டு சஸ்பென்ஸை ரொம்ப மெயின்டைன் பண்ணுறாரு டைம்மு சரியாயிருச்சப்போ ராகு காலமாக வெளிய போட்டுச்சி ஒரு இடையில் இரு நிமிஷம் ஏதோ ஓர சரியில் உள்ள இருக்குது அந்த ஓரையில் மேடையில் இருக்கக்கூடாது உள்ள இருக்கு வெளியே போய் டைம் பார்த்தாரு ஓகே இப்போ குருவரை ஸ்டார்ட் ஆகிடுச்சு மட்டும் திரும்பி இதுக்குமா டைம் பார்ப்பாங்க மேடையில் இருக்குதுலாம் இப்போ இப்போதை இதுக்கு போகிறதுக்கும் ஓரம் தேவை வேண்டியிருக்கு நமக்குலாம் பாத்ரூம் தான் வேணும் அவருக்கு ஓரம் பார்த்து போவார் ஓகே ஓரம் பெட்டர் ஓகே இப்போ டைம் நல்லா இருக்கு நீ வந்து உட்காந்துட்டியே டைம் ஸ்டார்ட் ஆகிருச்சு திரும்ப இந்த பாருங்கள் இந்த இந்த ஓரையில் பேசுறது மறந்து போச்சு ஜோடி ஆ ஜோடி பொறுத்தவங்கள இருந்தது நம்ம ரைட்ரு பார்த்துக்கணும் சார் நல்ல விஷயம் சொன்னார் ரொம்ப காலத்துக்கு முன்னே நடந்தது சார் அது இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்கு லின் சார் மூலியமாக அப்போ ஏவிஎம் ஜெமினி தேவர் தேவர் ஃபிலிம்ஸ் மாடர்ன் தியேட்டர்ஸ் அந்த காலகட்டத்தில் முதல்ல அந்த கம்பெனி கதையை முடிவு பண்ணுவாங்க கதையை முடிவுனதுக்கு அப்புறம்தான் இந்த கதையை யார் இயக்குநர் நல்லாயிருக்கும் அப்படின்னு அடுத்த இயக்குனர் முடிவு பண்ணுவாங்க அப்புறம் இந்த கதைக்கு எந்த கதாநாயகன் கட்டாக இருப்பார் அப்படின்னு அப்புறம் கதாநாயகன் முடிவு பண்ணுவாங்க இது ஆரோக்கியமான சினிமா போயிருச்சு ஏன்னா ஒரு படத்துக்கு கதை தான் முக்கியம் கதை தான் ஹீரோ கதை தான் கதாநாயகி கதை தான் இயக்குனர் கதை தான் முக்கியம் அப்போ ஆரம்பத்தில் வெள்ளா அப்படியே கரெக்டாக இருந்துச்சு அப்புறம் பார்த்தா ஸ்ரீதர் கே பாலச்சந்தர் சார் டிஆர் பாக்கியராஜ் சார் இப்பெல்லாம் வந்ததுக்கப்புறம் டைரக்டரே கதை திறக்க இயசம் தான் ஒரு முழுமையாக இருக்குமா தோணுச்சு அதுக்கப்புறம் ஏற்கட்ட கதை கேட்பாங்க கதை பிடிச்சிருந்தோம் அந்த கதைக்கு யார் ஹீரோ நல்லா இருக்குமா ஸ்ரீ கார்த்திகனாக இருப்பாரா சத்யராஜனாக இருப்பாரா அந்த காலகட்டத்தில் விட்டுச்சு அப்புறம் ஹீரோ முடிவு பண்ணுவாங்க அது ஆரோக்கியமாக போய்கிட்டு இருந்துச்சு அந்த இதெல்லாம் நல்ல படம்லாம் கட்டாக அமைஞ்சது இப்போது கதையை வந்து க தேவைப்படற முடிவுன்றதில்ல கதாநாயக முடிவுன்ற காலமாக போச்சு அவளுக்கு மாதிரி போயிட்டுருக்கு இந்த காலகட்டத்தில் நான் வந்து தயாரிப்பாளராக லெனின் சாரை நான் பாராட்டுறேன் ஒரு படத்துக்கு கதை தான் முக்கியம் முதல்ல கதையை முடிவு பண்ணுவோம் அப்படி கதையை தேடி இருக்காரு அப்போ பொன் பாத்தமே சார்ட்ட கூப்பிட்டு கதை கேட்டிருக்காரு கதை பிடிச்சிருக்கு லைன் பிடிக்கல கதையே பிடிச்சிருக்கு கதையை ஃபுல்லாக பண்ணி ஃபுல்லாக ரெடி பண்ணதுக்கப்புறம் அப்போ இந்த கதைக்கு ஒரு நல்ல இயக்குநரை சரியான இயக்குநரை போடுவோம் அப்படி அப்புறம்தான் இயக்குனர் வினோத்தர் முடிவு பண்ணியிருக்காங்க இதில் ஒரு படம் நல்லா வந்திருக்குங்கிறதுக்கான நம்பிக்கை இருக்கலாம் ஒரு கதை தான் முக்கியம் அப்போ கதையை அதுக்கப்புறம் டேரக்டர் முடிவு பண்ணி இந்த கதைக்கு நம்ம கரெக்டாக இருப்போம்மா ஹீரோ கரெக்டாக இருப்போம்மா காலேஜ் ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்குது அதில் கொஞ்சம் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு மாற்றம் பண்ணி ஒரு இந்த லேபிள் முறையாக எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறதுக்கு பச்சை சொன்ன உதாரணம் அடுத்து இந்த படத்தில் அவர் என்ன சொரந்தில் என்னென்னமோ நடிகர் நடிகை வேல் நடிகர் திலகம் உலக நாயகன் எல்லாம் சொல்கிறாங்க இப்போ ஒரு நடிகர் உருவாகிட்டு இருக்காரு அவருக்கு பட்டத்தை தேட வேண்டியிருக்கு இப்போ என்ன பட்டலாம் பட்டோம்ட்டு கோவை திலகம் வைக்கலாமா உலக இப்போ உலக நயன் டைட்டில் விட்டுருச்சாச்சா அப்போ அவர் விட்டு கொடுத்துட்டாரு அது கூட வச்சுக்கலாம் எங்கள் சங்க தலைவர் ஆர் உதயகுமார் நடிகர் உதயகுமார் அவர்கள் இன்றைக்கி வந்து நடிகராக உட்காந்துருக்காரு ட்ரெயினில் பார்க்கும்போது அந்த கெட்டப் சூப்பர் ரஜினி சாரோட உள்ள ஸ்டீடாக சீடு குடிச்சு பார்க்கல ஏன் அவரை கொஞ்சம் சீரியஸாக குடிப்பார் ரொம்ப தெனாவிட்டா அப்படியே கேஸில் சாஞ்சிட்டு அப்படியே வானத்துக்கு ஊதுறாரு புகையை விட்றாரு புகையை மேலே வானத்துக்கு விட்றாரு ஆமாம் ஒரு நல்ல நடிகர் உருவாகிட்டு இருக்காரு சார் எங்கள் ஆள்கிட்ட நல்ல வேலை வாங்கிக்கிறேன் அவருக்கு வேலை வாங்க சாதாரண விஷயம் இல்லை நல்ல வேலை வாங்கிக்கிறேன் நம்ம விஷயம் சொன்னார் ஒரு நடிகர் நடிகரை கதையை கேட்டோம் கமிட்டாயிட்டான் ஓகே ஒரு நடிகரை கமிட்டாக கதை பிடிச்சி கமிட்டாகிட்டா அந்த இயக்குனர்கிட்ட ஃப்ரீடம் விட்டணும் நம்புனா அதை நடிக்கணும் நம்பிக்கையில் நடிக்கக்கூடாது அப்போ நீங்கள் கதையை கேட்டுட்டு நம்பி உள்ளே போயிட்டால் அவனை கூட டார்ச் கூடாது டேரக்டர் டார்ச் பண்ணக்கூடாது அதை மாற்று இதை மாற்று ஏன் இப்படி சாட் இங்கேயே வைக்கிற கேமரா அங்கேயே வைக்கிற இது வந்து ஏக்கு சித்திரவதை பண்ணுறது சித்திரவதை பண்ணுறது கதை பிடிச்ச நடிக்க பிடிக்கணும் அவன் நடிக்காது நீங்கள் உதயகுமார் சார் கதை கேட்டிருக்காரு பிடிச்சி போச்சு படம் முடிகிற வரைக்கும் ஒன்றுமே சொல்லலை சமத்தான நடிக்கிறவர் ஒன்று ஒன்று அப்பப்போ கேட்டால் இது வேற இப்போ நடிக்க வளர்ந்து வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அது ஒன்று இருக்குது ஃபுல்லாக விட்டார் படம் பார்த்துருக்காரு படம் பார்த்துட்டு அவரோட கருத்து இப்படி மாற்றிக்கலாமா மாற்றல மாற்றிக்கலாமா ஓகே அவர் சொல்கிற மாற்றம் இயக்குநருக்கும் கதாசிரியருக்கும் உடன்பட்டுருக்கு அப்போ சொன்ன மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்போ சொன்ன விஷயம் சரி அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி மேடையில் ஓப்பனாக சொல்கிறாரு கதாசிரியர் ஒரு நடிகர் வந்து இதுதான கருத்து சொல்லலாம் ஷூட்டிங்லேயே சொல்லும்போது ரொம்ப இயக்குநருக்கு வந்து பெரிய தலைவலி ஆகிரும் குழப்பம் உண்டாயிரும் குழப்பம் உண்டாச்சுன்னா அது படத்தில் தெரிஞ்சு போகும் அப்போ கரெக்டாக எங்கள் எங்கள் நடிகர் கரெக்டாக படம் முடிஞ்சு அதான் அணுபம் அதான் பார்த்துக்கணும் சார் அணுகு சிலப்போ பக்கத்தில் வச்சுக்கணும் ஆமாம் அது சில யூஸ் ஆகும் அதனால வளரு வர இயக்குநரெலாம் உதயகோசர் கூட நடிக்க வைங்க அப்படியே அவர் கருத்தையும் கொஞ்சம் கேட்டுருக்குங்க இன்னொன்று அவர் முடிவு பண்ணிட்டார் ஏன்னா இப்போ எலெக்ஷன் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு அஞ்சாயிரம் படத்தில் நடித்து ஒரு ஃபேஸ் விலை உண்டாக்கிட்டு அது ஃபேஷனை போச்சு ஃபேஸ் விலை உண்டாக்கிட்டு அப்புறம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதா இல்லை இப்போ ஏதாவது கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறதாங்கிறது அடுத்த விஷயம் நடிக்கிறது அது தான் வேற ஒன்றும் இல்லை அவர் இன்னும் சம்பாதிக்கணும் அவசியமே இல்லை இந்த எலெக்ஷன் முன்னாடி அஞ்சாயிரம் படம் நடித்து ஒரு ஃபேஸ் உண்டாகிட்டு உண்டாக்கிட்டு அப்படி பொதுமக்கள் போய் ஓட்டு கேட்கணும் என்ன தான் அதுதான் தலைவரை ஓகே எங்கள் சங்கத்தில் ஓட்டு கேட்டு போட்டு ஓட்டு கேட்டு போர் அடிச்சு பிடிச்சவருக்கு என்ன நீ மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கணும் அது அப்புறம் அந்த படத்தில் மினிஸ்டர் கைலாஸ் மேனன் தமிழ்நாட்டில் தான் நம்ம வந்து கைலாஸ் மேனன் சொல்லலாம் சமீரா ரெட்டின்னு சொல்லலாம் ராகு எல்லாம் சொல்லலாம் நம்ம நாட்டில் உள்ள ஜாதி தமிழ்நாட்டில் ஜாதி சொல்ல முடியாது எங்கேயா நம்ம ஒரு இப்போ நாம் இப்போ ஒரு பேரை சொல்லி மியூஸ்டேட்ரு ரமேஷ் பண்ணியும் சொல்ல முடியாது வினோத் தேவர்னு சொல்ல முடியாது ஏன்னா எதுக்குன்னா அப்போ மலையாளத்தில் ஈஸியாகுது ஒரு கேஸில் இருக்குது மேனன் அங்கே போய் அங்கே ரெட்டி ஆந்திராவில் அதுவும் தப்பாகவே தெரில இங்கே தப்பாக ஏன் தெரியுதுன்னா இங்கே ஜாதிகரி ஆட்டி படைக்குது ஜாதிபர் இருக்கிறனால தான் ஒருத்தன் ஜாதி பேர் வச்சாலே இங்கே பிரச்சனையாக இருக்குது இல்லைங்க கைலாஷ் மன்னன் வந்திருக்காரா ஓகே வாழ்த்துக்கள் வாழ்த்து வாழ்த்துக்கள் நாங்கள் உங்களை இங்கே சொல்லுவோம் நாங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு பெருமை போகிறோம் கைலாஷ் மன்னன் வாழ்த்துக்கள் பாட்டெலாம் நல்லா இருந்துச்சு முக்கியமாக ஏன் சின்மகி மேடம் இல்லை பாட்டியிருக்காங்களே பாட்டு ஆமாம் என்ன வரி என்ன இந்த கோயம்புத்தூர் குசுமில்ல இந்த கோயம்புத்தூர் குசுமக்கிட்ட இதுதான் நல்லா பாடியிருந்தாங்க இந்த படத்தை டைரக்டர் யாருன்னு தெரிஞ்சுதான் பாடினாங்களா அதுவும் கேள்வி இருக்குல்ல தெரிஞ்சுமா உங்களுக்கு தெரியும் ஆமாம் சின்ன படங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது வியாபாரமாகறதே பெரிய விஷயமா இருக்குது இந்த நேரத்தில் அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அந்த வியாபாரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி ஆமாம் அது ரொம்ப அர்த்தமாக இருக்கு ஒரு பாடகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க இந்த சுச்சுவேஷன் மாட்டேன்னா ஓகே வரிகள் நல்லா இல்லை வார்த்தை நல்லா இல்லை அப்படின்னா படிக்கும்போது தெரிஞ்சவங்க அவாய்ட் பண்ணிடலாம் இல்லை தெரியாமல் பாடிட்டேன் பொருள் தெரியாமல் படிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர் அவன் தான் முழுமையாக முழுமையானவன் படத்தை உருவாக்குறவங்க இயக்குனர் தான் இந்த இயக்குனர் தெரியாமல் பாடிட்டேன் அப்புடின்னா அந்த இயக்குனருக்கு எவ்வளோ அவமப்படுத்துகிற மாதிரி எவ்வளோ மன உளைச்சு உண்டாகிருக்கும் இந்த இயக்குனர் தெரிஞ்சு நான் பாடியிருக்க மாட்டேன் அப்புடின்னா ஒரு இயக்குனர் குறிப்பிட்டு நீங்கள் எப்படி தாக்க போச்சு இது வந்து மோகன்ஜிக்கு மட்டும் இல்லை தமிழ் தலை உள்ள ஒவ்வொரு இயக்குநருக்குமே தான் அது நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் அவமப்படுத்த மாதிரி தான் நீங்கள் அந்த படத்தில் பாடினதுக்காக மன்னிப்பு கேட்கக்கூடாது இந்த இயக்குனர் தெரிஞ்சுருந்தா பாடிப்போன்னு சொன்னீங்களே அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் நீங்கள் ஈசாலாம் ஒருத்தர் நீமப்படுத்தி போயிட முடியாது ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஒருத்தனை கதையை சொல்லி ஒரு பிடிச்சத பிடிச்ச அதை முடிச்சு உயிர் போகுதுங்க இங்கே ஒரு இயக்குநருக்கும் ஈசையா வந்து எப்படி ஒரு இயக்குநரை ஆமப்படுத்தி நீங்கள் நீங்கள் ஒரு பாட்டு ஜானகி மேடம் சுசிலா மேடத்துக்குலாம் இங்கே யாரும் ஒரு பிரிக்கின் உருவாக்க உருவாற இங்கே தமிழ் ஜானகி மேடம் எவ்வளோ எவ்வளோ பெரிய பாடங்க நேற்று ராத்திரி அம்மா பாடினாங்க அது எத்தனை நாளில் அற்புத பாடலாம் பாடியிருக்காங்க அந்த பாட பாடலாம் அவங்களுக்கு என்ன சீப் ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்குநரையோ தயாரிப்பாளரையோ சொல்லி அவமப்படுத்துறதுக்கு யாருங்க உரிமை இல்லை இந்த படத்தை பாட்டு நல்லா பாடியிருக்காங்க ரசிக்கிறோம் நீங்கள் பாடுங்க பாடுங்க தொடர்ந்து பாடுங்க ஏற்கனவே உங்களுக்கு தடை தடைன்னே சொன்னீங்க இப்போ அது எதுவும் இல்லை இல்லை உங்கள் திறமை நெரிச்சு பாட்டு போங்க உங்களுக்கு சுச்சுவேஷன் கேளுங்க பாட்டில் ஒரு பா ஒரு பாட்டை பல படித்து பாருங்கள் பிடிச்சிருந்தால் பாடுங்க இல்லைன்னா போங்க பாடி முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் அவங்க வியாபார டயத்தில் போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க இந்த படத்தில் அவங்க சந்தோஷம் தான் இந்த படம் பாட்டும் நல்ல ஹிட் ஆகும் லேபிள் லெலின் சார் ரொம்ப ஒரு நம்பிக்கையோட ஒரு கதையை நம்பி ஒரு நல்ல இயக்குநரை நம்பி ஒரு நல்ல படமாக எடுத்துருக்கிறாரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் அவர் தொடர்ந்து நீங்கள் கடப்பட பண்ணுவீங்க உங்கள்கிட்ட அந்த ஒரு அந்த கட்சி இருக்குது உங்களுக்கு ஆமாம் இந்த படம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கலான்ட்டு வேணும்